Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகும் சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். சனிப்பெயர்ச்சி பன்னிரெண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலத்தை தரப்போகிறதுன்னு பார்க்குறோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்து என்ன ராசிக்காரர்களை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது அப்படின்றத விரிவாக பார்ப்போம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பத்தில் சனி சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். பத்தில், அதாவது கேந்திரம் பலம் எனும் பத்தாம் இடத்துல சனி வந்து சனி வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், ஆட்சியாக இருக்கார். இப்போ கேந்திரம் அப்படின்னாவே நல்லது தான், சரிங்களா? கேந்திரம்னா நல்லது. அது பத்தில் சனிங்கிறது நல்ல விஷயம்தான். ஏன்னா பத்தில் சனி ஆட்சி. சில பேர் சொல்லுவாங்க பத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்துக்கு வலு கம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. பத்தில் சனி இருக்கிறது கொஞ்சம் ஓரளவு சுமாரான பலத்தை கொடுத்துருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நல்ல பலமும் இல்லைனாலும் சுமாரான பலமாக உங்களுக்கு கொடுத்துருக்கும். சரி, அந்த சனி அந்த பத்தில் உள்ள சனி வந்து இப்போ மார்ச் மாதம் முப்பதாம் தேதிக்கு மேலே பதினோராம் இடம் லாபம் சார்ந்து வரார். இதுதான் உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக மாறப்போகிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்தில் பாக்கியஸ்தானம் எனும் பத்தாம் இடத்தில் உள்ள சனி பதினோராம் இடம் எனும் லாபஸ்தானத்திற்கு சனி வர்றதால, அது குருவோட வீட்டுக்கு வர்றதால உங்களுக்கு நினைத்தது எல்லாமே அப்படியே நடக்கும் பயிற்சியாக அந்த சனி பயிற்சி உங்களுக்கு வரப்போகிறது. சரிங்களா? அப்போ ஏன்னா அடுத்தடுத்து வர கிரக பயிற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக சூழ்நிலை தான் வராது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ஆண்டாக தான் வர வர வந்து கொண்டிருக்கிறது. அப்படி அப்படிங்கிற பட்ச பட்சத்தில் உங்களுக்கு சனி வந்து லாபஸ்தானத்துக்கு குருவோட வீட்டுக்கு வர்றதால தொழில் ரீதியான விஷயங்கள் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொழில் ரொம்ப கஷ்டம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், இல்லை குழப்பம், இல்லைன்னா வரவுக்கும் செலவுக்கும் சரியான ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கும். தொழில் கிடையாது, அந்த வருமானம் வந்துக்கிட்டு இருந்திருக்கும். ஒரு நூறுரூவா போடுறோமா நூறுரூவா தான் லாபம் வந்திருக்கும். ஒரு ஆயிரரூவா போடுறோமா ஒரு ஆயிரம் ரூபா தான் வந்திருக்கும். அதில் மிச்சம் மீதி ஒன்றும் வைக்கிறதுக்கு இல்லை. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது. ஒரு ஈவனாக போயிட்டு இருக்குது குடும்பம், ஒரு தொழில் ஈவனாக போயிட்டு இருக்கு, ஒரு லெவலாக போயிட்டு இருக்கு. பெருசாக வளர்ச்சி இல்லை, ரொம்ப பெருசாக லாஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி உங்கள் குடும்பம் போய் உங்கள் தொழில் நடந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி நிலைமையெல்லாம் இப்போ மார்ச் மாதத்துக்கு அப்புறம் மாறப்போகிறது. எப்படி? நூறுரூவா போட்டிங்கன்னா ஆயிரம் ரூபா வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி பத்து மடங்கு லாபம் ரெட்டிப்பாகிற அந்த மாதிரி ஒரு தொழில் உங்களுக்கு வளர்ச்சி அடைய போகிறது, முன்னேற்றம் அடைய போகிறது. இல்லை அதை அதை கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே அதே அந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்தலாம். சரிங்களா? சும்மா சின்னதாக ஒரு சின்ன கடை வச்சுருந்தேன், ஒரு தள்ளுவண்டி கடை த தள்ளுவண்டி கடை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் விற்றுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு உள்ளவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ரூம் போட்டு ஒரு சின்னதாக ஒரு டீ காஃபி ஒரு டிஃபன் கடை ஆரம்பிக்கலாம்.
இல்லை ஒரு சின்னதாக ஒரு பெட்டி கடை மாதிரி ஒன்று வச்சுருந்தேங்க, மளிகை ஜாமான் வச்சுட்டு விற்றுட்டு இருந்தேன் அப்படின்ட்டு ஒரு கொஞ்சம் பெருசாக கடையை டெவலப் பண்ணலாம். இந்த மாதிரி தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி ரொம்ப உகந்த பயிற்சியாக வரப்போகிறது. தொழிலை ரொம்ப ரொம்ப மேன்மடைவீங்க கண்டிப்பாக. அதுவும் சொல்ல போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வெளிநாடு போய் வேலை செய்பவர்கள், நாடு அய நாடு விட்டு நாடு போய் வேலை செய்கிறவங்க, அங்கே போய் வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பயிற்சி ரொம்ப ரொம்ப அற்புதமாக காணப்போகிறது. இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி ரெண்டு மூணு வாரம் டைம் நாங்கள் ட்ரை பண்ணினேன், ஃபாரின் போகிறதுக்கு ட்ரை பண்ணினேன், விசா கிடைக்கல, இல்லை ஃபேமிலியோட நான் போ போன இது பண்ணேன், இன்னும் இது கிடைக்கல, டைம் ஒத்து வரல, லேட் ஆகிடுச்சு, தள்ளி போயிடுச்சு, பணம் தான் செலவாயிடுச்சு, வேலை நடக்கலை அப்படின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இதுக்கப்புறம் சனி பயிற்சிக்கு அப்புறம் அந்த வேலையெல்லாம் நடக்கும். அந்நிய நாட்டுக்கு செல்பவர்களுக்கு உண்டான அந்த வேலைகள்லாம் துரிதமாக நடக்கும். இல்லை வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் வெளிநாடு போகலாம். புதுசாக முயற்சி பண்ணுறீங்களா, கண்டிப்பாக போகலாம் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா. அது போல் குடும்பத்தில் உள்ள இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள், ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கும், குடும்பத்தில் ஒரு கஷ்டம் வந்திருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்வாங்க, ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், இல்லைன்னா கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்திருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். இப்போ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக குழந்தை புத்திரஸ்தானம்ங்கிறது கிடைக்க போகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை நிகழப் போகிறது, மகிழ்ச்சி கூட போகிறது. பிரிந்து கிடந்த உற்ற சொந்த பந்தங்கள் எல்லாமே ஒன்றா சேர போகிறாங்க. பத்து வருஷமாக ஊரை விட்டு ஒரு இருபது வருஷமாக ஊரை விட்டு போயிட்டோம், ஒரு வெளில போயிருந்தோம், அங்கே போய் ஒரு செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னு உள்ளவங்க எல்லாமே திருப்பி சொந்த ஊருக்கே வரும் சூழ்நிலை வரப்போகிறது. அப்போ இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இடமாற்றம் ரொம்ப ரொம்ப அவசியமாக கருதப்பட போகிறது. அப்படின்னா சின்ன வீடாக இருக்குது, அந்த வீடை இந்த வீடு எனக்கு பத்தலை, ஒரு இன்னொரு இடத்துல இடம் வாங்கி வீடு கட்ட போகிறேன், இல்லை அதே அங்கே கொஞ்சம் பக்கத்தில் இடம் கிடக்கு சேர்த்து நான் கட்டலான் இருக்கோம், இல்லை புதுசாகவே ஒரு ஃப்ளாட்டு வாங்கி வீடு கட்டலான் இருக்கேன், இல்லை கட்டின வீடே வாங்கலான் இருக்கேன். அந்த மாதிரி மனை வீடு அமைப்பில் உள்ள வீடு அமைப்பு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ புதுசாக வீடு வாங்கலாம், புதுசாக நிலம் வாங்கலாம். இல்லை ஏற்கனவே இருந்த பிரச்சனை சொத்துல வச்சு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு முடிவுக்கு வரும். உங்கள் பேரில் ரொம்ப ப்ராப்பர்ட்டி இருக்குது, சொத்து இருக்குது, அது நாலு அஞ்சு பேர் கூட்டாக இருக்குது, பிரியாமல் கிடக்கு, பிரிக்காமல் இருக்காங்க, அதனால் சொத்து நான் வெளியூர் போய் தங்கி கிடந்தேன் தங்கியிருந்தேன் அப்படின்னு உள்ளவங்க எல்லாமே இப்போ அந்த சொத்துல உள்ள பிரச்சனைலாம் நீங்கி உங்களுக்கு உண்டான ப பாகம் உங்களுக்கு வந்து அதில் நீங்கள் புதுசாக அதில் வேலை செய்யலாம், இல்லை அதை விரிவுபடுத்தலாம், இல்லை நீங்கள் வீடு கட்டலாம், இல்லை வயலாக இருந்தீங்கன்னா அதை நீங்கள் திருத்தி விவசாயம் பண்ணலாம். அந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும் இந்த சனி பெயர்ச்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்போ எதை தொட்டாலும் மனதில் எதை நினைத்தாலும் அது குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட பொருளாதாரத்தில் அதை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. சரிங்களா? அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப அமோகமான சனி பெயர்ச்சியாக தான் வரப்போகிறது. நூற்றுக்கு நூறு சதவீதம் நினைத்த காரியம் நடக்கும்.
பிள்ளைங்க சரியாக படிக்கலை, நம்ம பேச்சு கேட்க மாட்றாங்க, அங்கே போயிட்டாங்க, ஒரு பையன் அம்பாடுங்க ஃபாரின் போனால் அம்போடு சம்பாரிச்சுட்டான், அம்போடு கையில் வச்சுட்டான், நமக்கு ஒன்றும் அனுபவம் செய்ய மாட்றான், குடும்பம் அப்பான்னு மதிக்க மாட்றான், இல்லை பிள்ளைங்க நம்மளை மதிக்க மாட்டேங்குது அப்படின்னு உள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ அந்த மாதிரி அப்பா மகன் வழி உறவு வலுப்படும், அம்மா மகன் வழி உறவு வலுப்படும், சகோதர சகோதரி உறவு வலுப்படும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி அண்ணன் தம்பி கூட பிரிஞ்சிருப்பாங்க, நாலஞ்சு பேர் இருந்திருப்பாங்க, ரெண்டு பேர் கூட இருந்திருப்பாங்க, பிரிஞ்சிருப்பாங்க, சொத்து தகராறாக இருந்திருக்கும், வேற ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கும், கருத்து வேறுபா வேறு வேறுபாடாக இருந்திருக்கும், இல்லை கொடுக்கல வாங்கல பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இப்போ முடிவு வந்து நல்ல விதமாக குடும்பம் நடத்த போ போகிறீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அப்போ உங்களுடைய குடும்பம் நல்லாயிருக்கும், உங்களுடைய உடல் ஆரோக்கியம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஒரு ஒரு வகையில் குடும்பத்தை அதாவது உடம்புல பிரச்சனை இருந்திருக்கும், ஒரு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருப்பீங்க, லாங் ட்ரீட்மெண்ட்டு, ரொம்ப நெடு நெடுங்கால ஒரு மருத்துவ மருத்துவம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. உடம்புல ஒரு தீயா தீராத வியாதி, மாசானா ஊசி போடணும், வாரானா ஊசி போடணும், இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊசி போடணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஒரு உடம்பு இருந்திருக்கும். அந்த மாதிரி நிலைமெல்லாம் இப்போ மாறும். அப்போ உங்கள் உடம்பு வந்து பாதிப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு இப்போ முழுசாக விடுபடும் விடுபட போகிறது. அப்போ நீங்கள் இதுக்கப்புறம் அதிகமாக மருந்து மாத்திரையை கையாள தேவையில்லை. அப்போ உங்கள் உங்களை உடல் ஆரோக்கியம் வலுக்க போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ ஆயுள் ஆயுள் எனப்படும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். இதற்கு முன்னாடி ஐயோ இதுக்கப்புறம் நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா, இல்லை ஏதாச்சும் கஷ்டம் வருமா நஷ்டம் வருமா, நம்ம இந்த பையனுடைய கல்யாணத்தை பார்க்காம இப்போ நம்ம இறந்துருவோமா அப்படின்ட்டு சில பேர் நினச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட உடல் உடல்நிலை அந்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் வர போகிறது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைகளை பார்க்கலாம், பிள்ளைங்களுடைய திருமணத்தை எடுத்து நடத்தி வைப்பீங்க, உங்களுடைய குடும்ப ஆரோக்கியம் கண்டிப்பாக நிகழும். குடும்பத்தில் உள்ள அனைத்து பேரும் உங்களுடைய மகிழ்ச்சியோடு நடத்த நடந்து கொள்வார்கள். அப்போ கல்வியில் வந்து ரொம்ப மேம்பட்டு மேம்பட மாதிரி இருக்கும். பிள்ளைங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப படிச்சிருக்காம படிக்காமல் இருந்திருப்பாங்க, இல்லைனா படிப்பில் வந்து மந்தமாக இருந்திருப்பாங்க, இல்லைனா ரெண்டு ஒரு பாடம் விட்டுருப்பாங்க, இல்லைன்னா நிறைய அரியர்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லைனா வந்து ஒரு அதிகமாக படிச்சிருந்து ஒரு பெருசாக ஒரு வேலையை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, வேலை கிடைக்காம போயிருக்கும். ஒரு எக்ஸாம் எழுதுறது, ஒரு நீட் எக்ஸாம் எழுதிருந்தாங்க, அந்த எக்ஸாம் எழுதுனா ரெண்டு மூணு வருஷமாக எழுதி பார்த்தேன், ஒன்றும் ஃபே மார்க் வரல, அதில் விட்டுட்டேன், ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே இப்போ அந்த மாதிரி கல்வியில் வந்து தரம் மேம்படும் நேரமாக வரப்போகிறது. எக்ஸாம் எழுதலாம், பாஸ் பண்ணலாம், உங்களுக்கு தேவையான குறித்த நேரத்தில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம், அரசாங்க வேலை கூட கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? ஆனால் அதுக்குண்டான முயற்சி நீங்கள் கையாளணும். அது பிரகாரம் இப்போ நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருக்கிற இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். இதுக்கு முன்னாடி பகையாக இருந்திருப்பாங்க, இப்போ நண்பர்களாக மாறுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க கூட முன்ன சண்டை பிடிச்ச சண்டைக்காரனாக இருந்திருப்பாங்க, இப்போ நண்பர் நண்பர்களாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ எல்லாருடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருடைய உதவியும் உங்களுக்கு கிடை கிடைச்சி நீங்கள் என்ன நினை நினைக்கணுமோ அதை நடத்தி காட்டுவீங்க. அதே போல் அப்பா ரிஷபராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அப்பா அம்மாவுடைய நன்மதிப்பை இப்போ உங்களுக்கு அதிகமாக பெறப்போகிறீர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ தொழில் வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, ஜீவன வளர்ச்சி, அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், வேலை பார்க்குற இடம், இது எல்லாமே உங்களுக்கு நினைத்த நினைத்தது நினைத்தது போல் நடக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி வரப்போகிறது. அப்போ மனம் துணிச்சலுடன் செயல்பட்டீங்கன்னு சொன்னால் எதிலுமே வெற்றி வெற்றி என்பது உங்களுக்கு உண்டு.
அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த ராசி உண்டான பலத்தை பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.